சார், மாற்றுக் கட்சியினர் வந்து கூட்டத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தவெக குற்றச்சாட்டு வைக்குது சார்.
இந்த செருப்பெல்லாம் எப்படி வீசுவாங்க ஒரு தலைவர் மேல? அதனால அந்த.
ஜெனரேட்டரை யார் ஆஃப் பண்ணுவாங்க? அஹ் அஹ்.
எல்லா தொலைக்காட்சிகளும் லைவ்ல வச்சுருந்தீங்க. ஆங்கில தொலைக்காட்சி, சில தொலைக்காட்சிகள், தமிழ் தொலைக்காட்சிகள் உட்பட எல்லாரும் லைவ்ல இருந்தீங்க. சில சோசியல் மீடியாவும் யூடியூப் சேனல் வரைக்கும் எல்லாரும் லைவ்ல இருந்தீங்க. அப்படி ஒரு சம்பவங்கள் அங்கே இருந்திருந்தா உங்க கண்ணுல உங்க லைவ்ல எதுவும் படாமல் இருந்திருக்குமா? வெளிப்படையா பேசுங்க. அதாவது ஒரு ஒரு அரசியல் கருத்துக்காக ஒருத்தர் கேட்கக்கூடிய கேள்வி இன்னொரு இடத்துல கேட்கறது, நான் சொல்ற பதிலுக்கு இன்னொரு இடத்துல கேள்வி கேட்கறது இல்லாம, இது நாற்பத்தி ஒரு பேர் இறப்பு சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்வு, பொதுவாக ஒரு நூறுக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்ட ஒரு நிகழ்வு, ஒரு துயர சம்பவம். அப்ப நம்ம வந்து நாட்டு மக்களுக்கு எந்த இடங்கள்ல தவறு இருக்குங்கிறது சொல்ல வேண்டிய கடமை பத்திரிகைட்டையும் தொலைக்காட்சிக்கிட்டே இருக்கு. இப்போ நீங்க எல்லாரும் அந்த இடத்துல லைவ் வச்சிருக்கும் போது ஜென்ரேட்டர் ரூம்ல போய் யார் ஆஃப் பண்ணியிருப்பா? அந்த இடங்கள்ல நடக்கக்கூடிய இடங்கள்ல அப்படி ஒரு இருக்கக்கூடிய ஒரு பத்தாயிரம் பேரோ இல்லை பதினையாயிரம் பேரோ இருபதாயிரம் பேரோ இருபத்தையாயிரம் பேரோ இருக்கட்டும், அவ்வளவு பெரிய கூட்டங்களுக்குள்ள போய் நீங்க சொல்ற மாதிரி ஒருத்தரோ அஞ்சு பேரோ பத்து பேரோ போய் அது மாதிரி ஒரு அசாதாரண சூழ்நிலை உருவாக்க முடியுமா? ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்க. இப்போ நீங்கள் ஒரு முப்பது பேருங்க ஐம்பது பேர் பத்திரிகையாளர் இருக்கீங்க, ஒருத்தரோ ரெண்டு பேரோ ஒரு தவறான ஒருத்தர் உள்ள வந்து உங்ககிட்ட ஒரு கருத்தை பண்ணாருன்னா நீங்க அதை அனுமதிப்பீங்களா? பொதுவான ஒரு கேள்வி கேட்கறேன் நான். எப்படி அனுமதிப்பாங்க? இப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய அவருடைய தொண்டர்கள் அந்த இடத்துல இருக்காங்க, அந்த கட்சியை சார்ந்தவங்க அங்க இருக்காங்க. யார் அந்த இடங்கள்ல அது போன்ற ஒரு விஷமத்தனமான பிரச்சனையில ஈடுபடுறாங்களோ அப்ப அவங்க அந்த இடத்துல கேட்பாங்கல்ல, அந்த இடத்துல இருப்பாங்கல்ல. அது நீங்க முதல்ல பத்திரிகையாளர் நம்ம தான் அதை பார்க்கணும். நம்ம லைவ்ல நீங்க எல்லாரும் போட்டீங்க. ஜென்ரேட்டர் ரூமை சுத்தியும் பாதுகாப்பாக தகர வச்சு அடைச்சிருக்காங்க, வெளியில கூட்டம் இருக்கு. கூட்ட நெரிசல் ஏற்படுகின்ற பொழுது அதை தாங்க முடியாம அந்த கும்பல் வந்து அந்த தடுப்புகளை உடைச்சு உள்ள வர்றாங்க. உள்ள வரும்போது அந்த ஜென்ரேட்டர் அவங்க அந்த அங்க யார் அந்த ஜென்ரேட்டர் ஏற்பாடு பண்ணாங்களோ, இன்னும் கூட நான் அதை விளக்கமா சொல்றேன், இந்த ஜென்ரேட்டர் ஆஃப் ஆகும்போது கூட ஸ்ட்ரீட் லைட் ஆஃப் ஆகல. இந்த ஜென்ரேட்டர் ஆஃப் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா, அவங்க கூடுதலா போட்ட லைட் இருக்கு இல்லையா, அது மட்டும்தான் ஆஃப் ஆயிருக்கு. எந்த இடங்கள்லையும் வந்து அப்போ கூட வந்து இபி சப்ளை கட் ஆகலை, ஸ்ட்ரீட் லைட்டும் ஆஃப் ஆகலை. அது நீங்கள் ரொம்ப தெளிவாக பாருங்க. இப்போ உங்களை மாதிரி இருக்கக்கூடிய தொலைக்காட்சிகள் தான் அது லைவ் பண்ணியிருக்காங்க அந்த நேரங்களில். அதுதான் நாங்கள் உங்ககிட்டையும் காட்டுறோம். அப்போ அவங்க மக்கள் கூட்ட நெரிசல் அதிகமாகி அந்த இடங்கள்ல வந்து தாக்கு பிடிக்க முடியாமல் இன்னொரு இடங்கள் தேடி போகும்போது அந்த தடுப்பை உடைச்சு உள்ளே போய் அதன் மூலியமா அது சப்ளை கட் பண்ணுறாங்க. அதுக்கான நிகழ்வு அது அவங்களுடைய பொறுப்பு, அது அதுதான் அவங்க பார்த்துருக்காங்க. நீங்கள் இதுதான் நீங்களும் லைவ் பண்ணியிருக்கீங்க.